நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
தலைநகரமான லெஸ்பியன் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார், அவரை விடுதலை செய்ய வேண்டும், இதுதான் என்னுடைய கோரிக்கை என்று சொன்னார். உடனடியாக நான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டார். நீங்கள் தருவது மட்டுமல்ல, நீங்கள் உலக கிறிஸ்தவர்களின் தலைவர், நீங்கள் சொன்னால் உடனே கேட்பார்கள், இதை உடனடியாக செய்து எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று பேரறிஞர் அண்ணா மீண்டும் அவரிடத்திலே சொன்னார். நீங்கள் கவலைப்படாமல் போய் வாருங்கள், அவர் விடுதலை செய்யப்படுவார் என்று சொன்னார். அதன் பிறகு அவர் சென்னை வந்து விட்டார். அந்த விவகாரங்கள் எல்லாம் முடித்துவிட்டு அந்த மோகன் ராணேவை இந்திய அரசிடம் ஒப்படைத்தார்கள். டெல்லி வந்து சேர்ந்தார். அவரை பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், அப்போதைய பிரதமர், அவரை வரவேற்றார். வரவேற்றுவிட்டு சொன்னார், உங்களுக்காக நான் கோவா செல்வதற்கு பயண ஏற்பாடுகள் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். கோவாவுக்கு நான் செல்ல விரும்பவில்லை, என் விடுதலைக்காக போராடிய அண்ணாவை பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னார். பாராளுமன்ற உறுப்பினர் நாஞ்சில் டி மனோகரன் வந்திருக்கிறார், அவரோடு நீங்கள் பயணம் செய்யலாம் என்று சொன்னார். கோவா செல்வதாக இருந்தாலும் நீங்கள் கோவா செல்லலாம், எது விருப்பமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இந்திரா காந்தி சென்று விட்டார். அவர் சென்னைக்கு வந்தார். மெரினாவிலே அண்ணாவின் சமாதியை பார்த்து கதறி அழுதார். எப்படிப்பட்ட ஒரு தலைவர், நானும் அவரை பார்த்ததில்லை, அவரும் என்னை பார்த்ததில்லை, ஆனால் எனக்காக போராடினாரே, இப்படிப்பட்ட ஒரு தலைவனை இந்த இறைவன் சீக்கிரத்திலே அழைத்து விட்டானே என்று அந்த சமாதியிலே அழுது புரளுகிறார். அப்பொழுதுதான் பேரறிஞர் பெருந்தகையை பற்றி உலகம் முழுவதும் தெரிந்து கொண்டார்கள். உலகம் முழுவதும் தெரிந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணா, அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை ஒரு முதலமைச்சர் ஆக இருந்து எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று கனவு கண்டாரோ அந்த கனவு திட்டங்களை எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செய்தார்.
மேலே இருக்கிறவங்களாம் அப்படியே தெரிஞ்சிருப்பாங்க. இதனால் எங்கள் வயசை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, அது வேறு விஷயம். எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் தெரிஞ்சிருப்பாங்க. நான் பத்தாவது படிக்கும்போது புதுப்பேட்டில் கொய்யாத்தோப்பில் இந்த கொய்யாத்தோப்பு தெரு தெருவில் அந்த ஜங்ஷன் பக்கத்தில் விஷல் குடிசை மாற்று நடுப்புற அந்த கூட்டத்தை பேசியிருக்கிறத நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அப்படியே பார்ப்பேன். சட்டையிலெல்லாம் வெத்தலை பாக்கு எச்செல்லாம் இருக்கும், அப்படியே பட்டன் இப்படி இப்படி இறங்கி ஏறி இறங்கும். ஆனால் அவர் பேசுகிறத பார்த்தா அப்படி கவர்ச்சியாக கவர்ச்சியாக இல்லை, அவ்வளோ எளிமையாக நல்லா பேசுகிறாரு. இந்த வாய் தான் அவருக்கு அது அந்த கட்சி. அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் வந்து என்ன எளிமையாக ஆற்றான் தோற்றத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு மதிக்க கட்டுமேடா அப்படின்னு சொல்கிறாங்க. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்னா இதையும் தாங்கும் இதயம் வேண்டும். அது இதயம்ன்றது எது? எப்பேற்பட்ட துன்பங்கள், எப்பேற்பட்ட துயரங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட துரோகங்கள் நமக்கு செய்யப்பட்டாலும், எப்பேற்பட்ட சம்பவங்கள் நமக்கு நடந்தாலும் பொறுமையுடன் இருக்கும் இருக்க வேண்டும். பற்றிங்கன்னு அவ்வளோ ஒரு மாதிரி பிரமாதமான ஒரு ஆசாமி அவர். அப்படிப்பட்ட ஒரு அறிவாற்றல் அவர்கிட்ட ஆசான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் டெல்லியில் ராஜ்யசபா உறுப்பினர் ஆனதுனால்தான் திமுகவே திமுக இருக்குதுன்னு தமிழ்நாட்டில் தெரிஞ்சது வடநாட்டானுக்கு. அப்போ தான் அவர் பேசின ஆங்கிலத்தில் தான். காஞ்சிபுரத்தில் தோத்தார். தோத்ததுலேயும் ஒரு நன்மை என்னன்னா, இவர் ராஜ்யசபாவுக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே இவர் போட்டு விளாசிட்டார். அவர் எப்பவுமே ஒரே ஸ்பீடு, எப்பவுமே தொடர்ந்து பேசுவார். அப்படிப்பட்டவர் அந்த அறிவாளி. ஆனால் அவர் இருந்த கட்சி, அவருக்கு மூணு பசங்க, எல்லாம் வளர்ப்பு பசங்க. பரிமளம், கௌதமன், இளங்கோவன், மூணு பேர் மூணு பேரும் எல்லாம் வறுமையில் இருந்தாங்க. அவர் பசங்கள்லாம் வறுமையில், ஒருத்தர் கிணத்துல இருந்து செத்துட்டார். பரிமளம் டாக்டர் தற்கொலை பண்ணிட்டார். அந்த கருணாநிதி குடும்பம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு. அவருக்கு இருக்கும்போதே அண்ணானுடைய பையனை கொண்டு வந்து ஒரு சீட்டு கொடுத்துட்டு ஒரு மந்திரி ஆக்கிட்டாங்கல்ல, அது வரல. நீ உயிரோடு இருக்கும்போதே உன்னை துணை முதல் மந்திரி நியமிச்சுட்டு போயிட்டான். இந்த ஆள் வந்தான்னா இவருக்கு என்ன வந்ததுன்னு தெரில, முதல்லயே துணை முதலமைச்சரை நியமிச்சுட்டு போயிட்டான். இல்லை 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 பொதுவாக ரோட்டில் போகும்போது இது வாங்க நான் செல்வா என்ன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. இல்லை கூப்பிட்றாமா, அதெல்லாம் என்னம்மா ஒன்று நீ எழுபத்தி ரெண்டு ஆச்சாம்மா என் கூட இருந்துட்டு வந்தேன். அதெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி கூப்பிட்டு அண்ணா திமுக காரங்களாம் பவ்யமாக வீங்கிட்டோம். அவர் நல்லவர் நினைக்கிறாங்க. இப்படிலாம் இல்லை. ஆனால் அங்கே பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம் தான், அயோக்கியத்தனம் தான்.
ஆர் என் வீரப்பன் வந்தார். அப்புறம் எண்பதில் சேனாதிபதினு கோயம்புத்தூர்லேருந்து வந்தார். எல்லாம் மல்டி மில்லியனர். We we Saminathan பெரிய வக்கீல், இன்னும் எம்பியாக இருந்தார். தலைவர் காலத்தில் பத்து டிபார்ட்மெண்ட் வச்சுருந்தார். இபிலேருந்து எக்ஸைஸ்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வச்சுருந்தார். கேபி கந்தசாமி உங்களுக்கு தெரியும், தினத்தந்தி இன்னைக்கு தினகரன் பத்திரிகையுடைய ஓனர். அவர் ஏதாவது இந்த இந்த கோயிலுக்கெல்லாம் போய் ஏதோ பண்ணதை பார்த்துக்கிறீங்களா? இல்லை. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் நம்ம ஆட்சி நடேசன் பால்ராஜ் அம்மா முத்துப்பிள்ளை ரெண்டு பேரும் மாறி மாறி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஆறில் தமிழ் குடிமகன் முதல்ல சபாநாயகராக இருந்தார் எண்பத்தொம்போதில் அந்த தமிழ் குடிமகன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாண்டையார், தஞ்சை வாண்டையாரும், அதுக்கப்புறம் வந்து பி சி ராமசாமி கோயம்புத்தூர்கார் அவர் இருந்தார். அதுக்கடுத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் இந்த தியாகராஜனில் பழனிவேல் ராஜன் அவர் இருந்தார். நீதி கட்சியினுடைய பாரம்பரியம் மிக்க தலைவர் அவர். மீனாட்சி கோயிலில் அவருடைய இதெல்லாம் நிறைய உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தா சண்முகம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆனந்தன் சேவு ராமன். நாங்கள் எட்டாயிரம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறோம். நடத்தி தான் ஆகணும். பன்னெண்டு வருஷம் ஆனால் கோயிலுக்கு நடத்தி தான் ஆகணும். அவர் தலைமைக்கு இது வேலை செஞ்சாங்க. வெற்றித மாரிமுத்து, இஸ்மாயில், மிஸ்டர் ஃபயாஸ் முகமது அகமது. அதுவும் இல்லாமல் இந்த கூட்டத்திற்கு வெளியூர் போயிருக்கிற தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம கிருஷ்ணன் அது முதலே டிக்கெட்டு போட்டாராம். அதனால் முடியல. இன்னும் அவரும் அவர் அளவில் இங்கே ஒரு உதவியெல்லாம் பண்ணியிருக்கிறார். அதனால் அதே அவருக்கும் நன்றியை சொல்லி எல்லாருக்கும் நன்றியை சொல்லி நான் முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.